பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எமது நாட்டின் பாடசாலை முறைமையுடன் ஒப்பிடும்போது முஸ்லிம் பாடசாலை வரலாறு ஒரு கூப்பிடு தூரம் போன்றதே ஆகும். முஸ்லிம் சமூகத்துக்கு இரண்டு கண்கள், மனிதனுக்கு இரண்டு கண்கள் எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகின்றனவோ அவ்வாறே இந்த இரு கண்களும் இச்சமூகத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். அவையாவன: ஒன்று பள்ளிவாசல் மஸ்ஜித், மற்றொன்று பாடசாலை. பள்ளிவாசல்களை தமது தோள் மீது தாங்கி நிற்கும் முஸ்லிம் சமூகம் பாடசாலைகளை முறையாக பராமரிக்க தவறிவிட்டதென்ற உண்மையை ஏற்றாக வேண்டியுள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளை எவ்வாறு இனங்காணலாம்? இதற்கு பல்வேறு விளக்கம் அளிக்கப்படுகின்றது. முஸ்லிம் பெயர்கள் அல்லது அரபு பெயர்களை தாங்கியிருக்கும் பாடசாலை முஸ்லிம் பாடசாலை என ஒரு விளக்கம் முன்வைக்கப்படுகின்றது. இதனால்தான் ஜாஹிரா, அல் அக்ஸா, பாபுல் ஹசன், தாருஸ்ஸலாம் போன்ற இன்னோரென்ன பெயர்களை முஸ்லிம் பாடசாலைகளுக்கு சூட்டி எம்மவர்கள் மகிழ்கின்றார்கள் போலும். காலையில் கிராஅத்துடன் ஆரம்பமாகி பிற்பகலில் சலவாத்துடன் முடிவடையும் பாடசாலை முஸ்லிம் பாடசாலை என்ற மற்றொரு விளக்கமும் முன்மொழியப்படுகின்றது. பொதுவாக சகல பாடசாலைகளும் தத்தமது சமய ஆராதனையுடனேயே தொடங்கி முடிவடைகின்றன. இது பற்றி கல்வியமைச்சின் இரண்டு ஸ்ட்ரோக் பிரி ஸ்ட்ரோக் மூன்று ஸ்ட்ரோக் சமய ஸ்ட்ரோக் பதினைந்தாம் இலக்கமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பன்னிரண்டு ஆறாம் திகதியும் கொண்ட சமய நிகழ்ச்சி திட்டங்களை பாடசாலைகளில் செயற்படுத்தல் என்ற சுற்றுநிரூபம் பேசுகின்றது. இச்சுற்றறிக்கையின் உபதலைப்பு இரண்டு பின்வருமாறு: நாளாந்தம் பாடசாலை தொடங்கும் போதும் முடியும் போதும் தினமும் சமய நினைவு கூறலுடன் பாடசாலை ஆரம்பிக்கப்படல் வேண்டும், சமய நினைவு கூறலுடன் பாடசாலை மூடப்பட வேண்டும் என்று அது கூறுகின்றது. இந்த வகையிலேயே முஸ்லிம் பாடசாலைகள் காலையில் அல் குர்ஆன் வசனங்கள் மற்றும் துஆ பிரார்த்தனையுடன் தொடங்கி வைக்கப்படுகின்றன. இவ்வாறே மாலையில் கஃபாரா மற்றும் சலவாத்துடன் நிறைவு பெறுகின்றன.
இஸ்லாமிய விசேட தினங்களுக்கு விடுமுறை வழங்கப்படும் பாடசாலை முஸ்லிம் பாடசாலை என இனங்காணலாம் அல்லவா என்று கேட்போரும் உளர். பொதுவாகவே முஸ்லிம் பாடசாலைகளில் ரமலான் மாத நோன்புக்காக விடுமுறை வழங்கப்படுகின்றது. ஆங்கில கலண்டரை நடைமுறைப்படுத்தும் அதேவேளை ரமலானுக்காக விடுமுறை வழங்கும் போது முஸ்லிம் பாடசாலை தவணைகளில் பாரிய வேற்றுமை காணப்படுகின்றன. ஏனைய பாடசாலைகளைப் போன்று ஒரு தவணைக்கு நான்கு மாதங்கள் என்றவாறு ஒரே சீராக அமையாது சில காலங்களில் முஸ்லிம் பாடசாலைகளில் தவணைகளில் வேறுபாடு ஏற்படுகின்றது. தவணைகள் குறுகியதாகவும் நீண்டதாகவும் அமைந்து விடுகின்றன. எவ்வாறெனினும் மூவின பாடசாலைகளிலும் வருடத்தில் மொத்த பாடசாலை நாட்கள் சமமாக சுமார் இருநூறு நாட்களாகவே அமைகின்றன என்பது ஈண்டு குறிப்பிடத்தக்கது. முஸ்லிம் மாணவர் பெரும்பான்மையாக கல்வி பயிலும் பாடசாலை முஸ்லிம் பாடசாலை என அடையாளப்படுத்தலாம் என கூறுவோரும் உளர். இவை ஒவ்வொன்றும் முஸ்லிம் பாடசாலைகளின் தனித்தனி பண்புகள் என்பதில் வேறுபட்ட கருத்துக்கு இடமிருக்க முடியாது. ஆனால் இவற்றை முஸ்லிம் பாடசாலைகளுக்குரிய வரைவிலக்கணமாக கொள்ள முடியாது. இவைகளை முஸ்லிம் பாடசாலைக்குரிய வரைவிலக்கணமாக நாம் முன்வைப்போமானால் எமது மூதாதையர் தனிப்பாடசாலை பெற்றுக்கொண்டதன் நோக்கம் மற்றும் தாற்பயம் நிறைவேற மாட்டா. ஆயின் முஸ்லிம் பாடசாலைகளை நாம் பின்வருமாறு இனங்காணலாம் என நான் கருதுகின்றேன். இஸ்லாமிய ஒழுக்கம் பூரணமாக அனுஷ்டிக்கப்படும் நிலையில் வளங்கள் சிறப்பாக முகாமைத்துவம் செய்யப்பட்டு உச்ச பயன்பெறும் பாடசாலை முஸ்லிம் பாடசாலை ஆகும். இவ்வரைவிலக்கணத்தில் இஸ்லாம், ஒழுக்கம், வளம், முகாமைத்துவம், உச்சப்பயன் போன்ற சொற்பிரயோகங்கள் கையாளப்பட்டிருப்பதை காணலாம். இவற்றின் அர்த்தத்தை சரிவர விளங்கிக் கொள்ளும் பட்சத்திலேயே முஸ்லிம் பாடசாலைகளின் உள்ளார்ந்த நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியும். முதலில் இஸ்லாம் என்ற சொல்லை நோக்குவோம். இஸ்லாம் என்பது ஒரு மார்க்கம். அது மறுமை வெற்றிக்கு வழிவகுக்கின்றது. அது தொழுகை போன்ற ஆத்மீக கடமைகளை வகுத்து தந்துள்ளது என்றெண்ணுவோரே முஸ்லிம்களில் அதிகம் என நான் கூறின் அது மிகையாகாது. ஆனால் இவற்றுக்கும் அப்பால் இஸ்லாம் என்பது படைப்பாளன் அல்லாவுக்கும் படைக்கப்பட்ட மனிதனுக்கும் இடையிலான தொடர்பு நெறிப்படுத்தப்பட்டு தனிமனித மற்றும் சமூக வாழ்க்கையில் கடைப்பிடித்தொழுக வேண்டிய முழுமையான வாழ்க்கை திட்டம் என்பதாக வரையறை செய்யப்படுகின்றது.
சிருஷ்டிகர்த்தாவான அல்லாவுக்கும் சிருஷ்டியான மனிதனுக்கும் எவ்வித தொடர்பு பிணைப்பு அமைதல் வேண்டுமென இஸ்லாம் எமக்கு கற்றுத்தருகின்றது. முஸ்லிம் பாடசாலைகள் அல்லாஹுக்கும் மாணவருக்கும் இடையில் இறுக்கமான பிணைப்பை, நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்துகின்றனவா என்பதை சற்று எண்ணி பாருங்கள். இத்தொடர்பு சீராகுமானால்தான் தமது நடத்தை ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும் என்ற உணர்வு மாணாக்கரிடத்தில் ஏற்படும். இஸ்லாமிய வழிகாட்டல்கள், சட்ட விதிகள் தனி மனித வாழ்க்கையில் மட்டுமல்லாது கூட்டு வாழ்க்கையிலும் கடைபிடித்தொழுக வேண்டியவையாக இருக்கின்றன. சில உதாரணங்களை நான் முன்மொழிய விரும்புகின்றேன். ஒன்று, மரணித்த ஜனாசாவுக்கு நாம் நிறைவேற்ற வேண்டிய நான்கு கடமைகள் சமூக கடமைகளாகும். இரண்டு, ஐம்பெரும் கடமைகளுள் ஒன்றான ஜகாத் ஒரு கூட்டு கடமையாகும். மூன்று, ஐவேளை தொழுகையை ஜமாஅத் கூட்டாக நிறைவேற்ற வேண்டியது ஒரு கடமையாகும். நான்கு, முதுமை அல்லது நோய் காரணமாக உழைக்க முடியாதோரை பராமரிக்க வேண்டியது ஒரு சமூக பொறுப்பாகும். இக்கூட்டு பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கான அறிவு, பயிற்சி, மனப்பாங்கு முஸ்லீம் பாடசாலைகளில் வழங்கப்படுகின்றனவா? முழுமையான வாழ்க்கை திட்டமாக இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளும் நாம் பாடசாலை முறைமையில் இஸ்லாம் செல்வாக்கு செலுத்துவதில்லை என்பதை எண்ணி பார்க்க தவறிவிடுகின்றோம். முஸ்லீம் பாடசாலைகள் பெயரளவில் மட்டுமல்லாது செயற்பாட்டிலும் பண்பாட்டிலும் முஸ்லீம் பாடசாலைகளாக மிளிர்தல் வேண்டும்.